அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள்.
மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறை ரத்து. விடுதலை புலிகளுக்கு சொந்தமான தங்கம் மத்திய வங்கியிடம். வவுனியாவில் லட்சம் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது. வாடகைக்கு வீடெடுத்து பாகிஸ்தானியர்கள் அரங்கேற்றிய சம்பவம், மக்களே அவதானம். விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். ஜனாதிபதியை படுகொலை செய்யும் திட்டம், முகமூடி அணிந்து கொலையாளியின் ரகசிய நகர்வு. இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களின் விடுமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உடன் அமுலாகும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அவர்களது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதன் பொது முகாமையாளர் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளார். மின்சார விநியோகத்துடன் தொடர்புடைய அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய பொது சேவைகளாக அறிவிக்கும் ஒரு அசாதாரண வர்த்தமானி அறிவிப்பை ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டார். மின்சார விநியோகத்தில் ஈடுபட்டுள்ள எந்தவொரு பொது நிறுவனம், அரசு துறை, உள்ளூராட்சி அமைப்பு அல்லது கூட்டுறவு சங்கத்தால் வழங்கப்படும் சேவைகள் தடைப்படவோ அல்லது குறுக்கிடவோ வாய்ப்புள்ளது. இதனால் அறிவிப்பு அவசியமாகும் என்று ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளுக்கு சொந்தமானதாக நம்பப்படும் 10,000 தங்கப் பொருட்களில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்ட 6,000 பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதகமவிடம் தெரிவித்துள்ளது. மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள முகாம்கள், சட்டவிரோத வங்கிகள் மற்றும் கட்டிடங்களில் இருந்து மீட்கப்பட்ட தங்கப் பொருட்களை இவ்வாறு மீட்கப்பட்டன. 10,000 தங்கப் பொருட்களை ஆய்வு செய்து நீதிமன்றத்திற்கு சிஐடிக்கும் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் முன்னதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. தங்கத்தின் உள்ளடக்கம் மற்றும் எடையை குறிப்பிட்டு 6,000 பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக சிஐடி அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னேற்ற அறிக்கையை சமர்ப்பித்து அவர்கள் இந்த தகவலை மேலும் சமர்ப்பித்தனர். மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீட்கப்பட்ட தங்க பொருட்கள் உள்ளூர் வாசிகளால் தானாக முன்வந்து விடுதலை புலிகளுக்கு வழங்கப்பட்டதா முன்னர் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. மேலும் இந்த விடயங்களை கண்டறிய தொடர்ந்தும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியாவில் லட்சம் ரூபாய் பெறுமதியான கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து வவுனியா தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரகீப் சுரங்க வீரத் வழிகாட்டலில் வவுனியா நகர பகுதியில் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கொண்டு செல்லப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குறித்த நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிளும் உடமையில் இருந்த 6 கிலோ கஞ்சாவும் மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட கஞ்சாவின் பெறுமதி 12 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் வவுனியா மருக்காரம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேராதனை வீதியில் கொள்ளை சம்பவங்களில் பயன்படுத்தப்படும் அரிய தந்திரமாக ரசாயனம் கலந்து 5000 நோட்டை பயன்படுத்தி லொரி ஓட்டுநரை மயக்கமடைய செய்து 90,000 கொள்ளையடித்ததாக பாகிஸ்தானியர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை சுற்றுலா விசாக்களில் நாட்டில் தங்கியிருந்த சந்தேக நபர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட பண மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக நம்பப்படுகிறது என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பேராதனை வீதியில் கடந்த சனிக்கிழமை நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அங்கு சந்தேக நபர்கள் 5000 நோட்டை மாற்ற உதவி கோரும் வகையில் லொரியை நிறுத்தி ஓட்டுநரை அணுகியுள்ளனர். ஓட்டுநரிடம் பேச்சை கொடுத்த சந்தேக நபர்களில் ஒருவர் அந்த 5000 நோட்டை ஓட்டுநரின் முகத்திற்கு அருகில் கொண்டு சென்றார். அப்போது சாரதி சுய நினைவை இழந்ததாக கூறப்படுகிறது. ஓட்டுநர் சுய நினைவு திரும்பிய போது 90,000 ரூபாய் பணம் திருடப்பட்டதை கண்டுபிடித்ததை அடுத்து பேராதனை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலம் சந்தேக நபர்கள் தப்பி சென்ற வாகனத்தை அடையாளம் காண புலனாய்வாளர்கள் வழிவகுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தின் உரிமத்தகடு எண்ணை வைத்து வத்தளையில் உள்ள ஒரு வாடகை சேவை மையத்திற்கு வாகனம் சென்றதாக போலீசார் கண்டறிந்தனர். அதில் அந்த வாகனம் பாகிஸ்தானியர் ஒருவரால் வாடகைக்கு எடுக்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. வாகனத்தின் GPS அமைப்பை பயன்படுத்தி மேலும் கண்காணித்ததில் செப்டம்பர் 21ஆம் திகதி திககுட பகுதிக்கு வாகனம் பயணித்தது கண்டறியப்பட்டது. இந்த உளவுத்துறை தகவலின் பேரில் பேராதனை போலீசார் திககுட காவல்துறையுடன் இணைந்து வாகனத்துடன் சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்தது. கைதான 3 பாகிஸ்தானியர்களும் பேராதனை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு கண்டி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகள் நிலுவையில் உள்ளதாகவும் சந்தேக நபர்களை அக்டோபர் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்வனவு செய்வது குறித்து அரசாங்கம் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் விவசாயிகளிடமிருந்து இதுவரை சுமார் 50,000 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்பாடுகளுக்காக 6,000 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவசியம் ஏற்படும் நிலையில் மேலும் நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தயார் என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து நாட்டு நெல் கிலோ ஒன்று 120 ரூபாவுக்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று 125 ரூபாவுக்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்று 132 ரூபாவுக்கும் நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவரை வைத்து செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் இந்த திட்டம் காரணமாக ஜனாதிபதிக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் நம்பகமான ஆதாரங்களில் இருந்து தகவல் பெறப்பட்டுள்ளதாகவும் அதை புறக்கணிக்க முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.